ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு கற்றாழையை வச்சு கற்றாழை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்காக 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அது கூடயே 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதிலே 10 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராமுக்கு மேலே அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து கத்தாழை போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு கத்தாழை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 5-6 வாட்டி நல்லா அந்த வள வள போகிற அளவுக்கு கழுவி வச்சுருக்கேன். இதையே நல்லா வதக்கிக்கலாம். கத்தாழை தண்ணி இருக்கனால நல்லா தெறிக்கும். இப்போ நம்ம கத்தாழை வதங்குறதுக்காக மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்லோவில் வச்சு வதங்க வச்சுக்கலாம். இதோ கற்றாழை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவு நல்லா மைய வதங்கிடணும். இங்கே பாருங்கள், தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். போட்ட மிளகாத்தூளெல்லாம் பச்சை வாசனை போகணும் நல்லா. இங்கே பாருங்கள், போட்ட மசாலா நல்லா எண்ணெயில் மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் புளி எடுத்து வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்மளுக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கற்றாழை குழம்பு. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக வெல்லம் வச்சுருக்கேன், தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. அப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தழை துவைக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹீட்டாக இருக்கவங்களாம் கற்றாழை யூஸ் பண்ணோம்னா ரொம்ப குளிர்ச்சி கொடுக்குங்க. இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.